நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறீங்க. ஓகேங்களா? இந்த லைவ் வீடியோவில் எண்பது ஊர்களோட மறு பெயர்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எல்லாருமே அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ ஒரு லைவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துடட்டும், அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ லைவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு யூடியூப்பில். ஓகேங்களா? அதையும் நம்ம செக் பண்ணிட்டோம். ஸோ செக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ லைவ்க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு புதுக்கோட்டை. இந்த ஊரோட பெயர் வந்து எப்படி மருவி இப்போ நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம்? ஸோ இந்த ஊரோட புதுக்கோட்டையோட மருவு பெயர் என்ன? ஓகேவா? ஸோ ஒரு நபர் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ புதுக்கோட்டையோட மருவு பெயர் என்ன? ஸோ நானும் ஆன்சர் சொல்கிறேன், நீங்களும் ஆன்சர் சொல்லுங்கள். ஓகேவா? புதுக்கோட்டையோட மருவு பெயர் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுகை. ஓகேங்களா? புதுகை புதுகை அப்படின்னு அழைப்பாங்க புதுக்கோட்டையோட மருவு பெயரை, மறு பெயர். ஓகேங்களா? அடுத்தது தஞ்சாவூர். இந்த ஊரோட மருவு பெயர் என்ன? அதாவது ஒரு புனை பெயர், பட்டை பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? காலப்போக்கில் எப்படி மருவி மருவி நம்ம இப்போ எப்படி அழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கில். தஞ்சாவூரோட மறு பெயர் ஆன்சர் என்ன அப்படின்னா தஞ்சை அப்படின்னு கூப்பிடுவோம். ஓகேங்களா? தஞ்சை அப்படின்னு சொல்லுவோம் சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா தன் செய்யூர். ஓகேங்களா? தன் செய்யூர், தன் செய்யூர் அப்படின்னு அழைக்கிறோம். ஓகேங்களா? தஞ்சை அல்லது தன் செய்யூர் அப்படிங்கிறது தான் தஞ்சாவூரோட மருவு பெயராக இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த பேர் பாருங்க, திருச்சிராப்பள்ளி. இந்த ஊரோட மருவு பெயர் என்ன? திருச்சிராப்பள்ளியோட மருவு பெயர் என்ன? ஆன்சர் என்ன? இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து இப்போ திருச்சி அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? திருச்சி அப்படிங்கிற பேரில் நம்ம அழைச்சி திருச்சிராப்பள்ளியை திருச்சி அப்படின்னு நம்ம மரு மருவி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? பேச்சு வழக்கில். அடுத்தது உதகமண்டலம். ஸோ உதகமண்டலத்தோட மறு பெயர் என்ன? உதகமண்டலத்தோட தற்பொழுதைய பேச்சு வழக்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதகை. ஓகேங்களா? உதகை அப்படிங்கிறது தான் உதகமண்டலத்தோட பெயர். ஓகேங்களா? உதகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது என்ன இருக்குது?
கோயம்புத்தூர். ஸோ அடுத்தது கோயம்புத்தூர் இருக்குது. இதோட மறு பெயர் என்ன? கோயம்புத்தூரோட மறு பெயர் என்ன? பார்க்குறவங்க ஆன்சர் பண்ணுங்கள். தென் வீடியோவுக்கு அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து த்ரீ மெம்பர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயம்புத்தூரோட மறுபெயர் என்ன? ஸோ வீடியோவுக்கு லைக் போட்டு விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? கோயம்புத்தூருக்கு என்ன மறுபெயர் அப்படின்னா கோவை அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? கோவை அப்படிங்கிறது அதோட மறுபெயராக இருக்குது. அடுத்தது நாகப்பட்டினம். ஸோ நாகப்பட்டினத்தோட மறுபெயர் என்ன? நாகப்பட்டினத்தோட மறுபெயர் என்ன? ஸோ பேச்சு வழக்கில் இருக்கிற பெயர் என்ன? ஆன்சர் நாகை, ஓகேங்களா? ஸோ நீங்களும் என் கூட ஆன்சர் பண்ணிட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போ தான் நல்லாவும் இருக்கும். ஸோ ஆன்சர் கூடவே பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நாகப்பட்டினத்தோட மறுபெயர் நாகை. ஆல்ரெடி இந்த லைவ் வந்து வீடியோவாகவே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு டெஸ்ட் பர்பஸ்க்காக, நீங்கள் எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் ஷோ பண்ணலை ஆன்சரையே, ஓகேவா? ஸோ நீங்களும் ஆன்சர் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களால் முடியுது அப்படின்ட்டு. அடுத்தது புதுச்சேரி. புதுச்சேரியோட ம மறுபெயர் என்ன? ஓகேங்களா? புதுச்சேரியோட மறுபெயர் என்ன? ஆன்சர் என்ன அப்படின்னா புதுவை அப்படின்னு சொல்லுவோம். புதுவை, புதுவை, ஓகேங்களா? புதுவை அப்படின்னு சொல்லுவோம். புதுவை, ஓகேங்களா? புதுச்சேரிக்கு புதுவை. ஸோ அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம். கும்பகோணத்தோட மறுபெயர் என்ன? ஸோ கும்பகோணத்துக்குள்ளே போனீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிற போர்டில் இருக்கிறது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடந்தை அப்படின்னு இருக்கும். குடந்தை மாநகரம் அப்படின்னு தான் அவங்கள வந்து கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? குடந்தை மாநகரம் உங்களை அன்போடு வரவேற்கிறது அப்படின்னு தான் இருக்கும். கும்பகோணத்துக்கு வந்து குடந்தை, ஓகேங்களா? அடுத்தது அப்படி இல்லைன்னா குடமூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குடமூக்கு அது இந்த பேர் வந்து அதிகமாக வழக்கத்தில் இல்லாத ஒரு பெயர். குடந்தை அப்படிங்கிறது இன்னமும் வழக்கத்தில் இருக்கிற ஒரு பெயர் தான், ஓகேங்களா? குடந்தை அப்படிங்கிறது இன்னமும் வழக்கத்தில் இருக்க ஒரு பெயர் தான். ஸோ அடுத்தது என்ன? திருநெல்வேலி. திருநெல்வேலியோட மறுபெயர் என்ன? திருநெல்வேலியோட மறுபெயர் என்ன? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லை, திருநெல்வேலிக்கு நெல்லை, ஓகேங்களா? ஸோ அடுத்தது மன்னார்குடி. ஸோ மன்னார்குடியோட மறுபெயர் என்ன? ஸோ பேச்சு வழக்கில் இருக்கிற பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடிக்கு மண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணை, ஓகேங்களா? ஸோ திருநெல்வேலிக்கு நெல்லை அப்படின்னு கூப்பிட்றாங்க, மன்னார்குடியை மண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே வந்திருக்கவங்க மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஸோ அடுத்தது மயிலாப்பூர். இதோட மறுபெயர் என்ன? ஆன்சர் பண்ணுங்கள் நீங்களும், ஓகேவா? ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஆன்சர் என்ன?
சைதாப்பேட்டை, ஸோ சாரி மயிலாப்பூரோட மறுபெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலை அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலை. ஓகேங்களா? ஸோ மயிலாப்பூருக்கு மயிலை அப்படிங்கிறது தான் அதோட மறுபெயராக இருக்குது. அடுத்தது சைதாப்பேட்டை, இதோட மறுபெயர் என்ன? சைதாப்பேட்டை இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டது, தென் ஸ்கூல் புக்கில், அடுத்தது நம்ம வெப்சைட்லலாம் கலெக்ட் பண்ண ஒரு எண்பது மறுபெயர்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ மறக்காமல் லைக்கும் பண்ணி விட்ருங்க. சைதாப்பேட்டை, ஸோ இதோட மறுபெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைதை அப்படிங்கிறது தான் இதோட ம சைதை. ஓகேங்களா? சைதை அப்படிங்கிறது தான் இதோட மறுபெயராக இருக்குது, சைதை. ஓகேவா? ஸோ அடுத்தது ஊட்டி. ஊட்டியோட மறுபெயர் என்ன? ஸோ உதகமண்டலம், உதக உதக மண்டலம், உதகமண்டலம் அல்லது மாந்தை அப்படின்னு சொல்லுவாங்க ஊட்டியை. மாந்தை. ஓகேங்களா? மாந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உதகமண்டலம் அல்லது மாந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே நாமக்கல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாமக்கல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாமக்கல்லோட மறுபெயர் என்ன? நாமக்கல்லோட மறுபெயர் என்ன? ஸோ நாமக்கலுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரைக்கால் அப்படின்னு வரும். ஆரைக்கல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஆரைக்கல், ஆரைக்கல் அப்படின்னு வரும் நாமக்கலோட மறுபெயர். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன இருக்குது? ஆற்காடு. இதை மறந்துட்டோம் பாருங்கள். ஸோ ஆற்காட்டோட மறுபெயர் என்ன? ஆற்காட்டோட மறுபெயர் என்ன? ஸோ ஆற்காட்டோட மறுபெயர் என்னன்னா ஆறு காடு. ஆறு காடு அப்படிங்கிறது தான் அதனுடைய மறுபெயர், ஆறு காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது ஈரோடு. ஈரோட்டோட மறுபெயர் என்ன? ஈரோட்டோட மறுபெயர் மறுபெயர் அப்படின்னா ஈரோடை. ஓகேங்களா? ஸோ ஈரோடை அப்படிங்கிறது தான் அதனுடைய மறுபெயராக இருக்குது, ஈரோடை அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது ஏற்காடு. ஏற்காடோட மறுபெயர் என்ன? ஏற்காடோட மறுபெயர் என்ன? ஆன்சர் ஏரிக்காடு. ஏரி ஏரிக்காடு அப்படிங்கிறது தான் ஏற்காடோட மறுபெயர், ஏரிக்காடு. அடுத்தது கரூர். கரூரோட மறுபெயர் அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து மூன்று பெயர்கள் இருக்குது. கரூருக்கு வந்து மூன்று பெயர்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஓகேவா? ஸோ என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம்.
ஓகேவா? ஸோ ஆன்சர் பண்ணால் தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கரூருக்கு என்ன மறு பெயர்கள் பேச்சு வழக்கில் இருக்குதுன்னா கரவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கரவூர். ஓகேங்களா? கரவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது கருவூர், கரூர் அப்படிங்கிற பெயர் இருக்குது. அடுத்தது வஞ்சி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது கரூருக்கு. ஓகேங்களா? ஸோ வஞ்சி, இந்த மூன்று பெயர்களும் கரூருக்குண்டான மருவு பெயர்கள். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குன்னூர். ஸோ குன்னூருக்குண்டான மறு பெயர்கள். ஸோ குன்னூருக்குண்டான மறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றூர் அப்படின்னு அழைப்பாங்க. குன்றூர், குன்றூர் அப்படின்னு குன்னூருக்குண்டான மறுபெயர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, குளித்தலை இருக்கா? இதோட மறுபெயர் என்ன? குளித்தலையோட மறு பெயர் என்ன? குளித்தலையோட மறுபெயர் குளிர் தண்டலை. குளிர் தண்டலை, குளிர் தண்டலை அப்படிங்கிறது தான் குளித்தலையோட மறு பெயராக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது கோடம்பாக்கம். ஸோ கோடம்பாக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். கோடம்பாக்கத்தோட மறு பெயர் என்ன? கோடம்பாக்கத்தோட மறு பெயர் என்ன அப்படின்னா கோடலம் பாக்கம். கோடலம், கோ கோடலம் பாக்கம். ஓகேங்களா? கோடலம் பாக்கம் தான் கோடம்பாக்கத்தோட மறு பெயர். அடுத்தது சிந்தாதிரிப்பேட்டை, சிந்தாரிப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட மறுபெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னத்தரிப்பேட்டை, சின்ன தரிப்பேட்டை, சின்னத்தரிப்பேட்டை, சிந்தாரிப்பேட்டையை சின்னத்தரிப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதோட மறுபெயர் அதுதான். அடுத்தது செங்கல்பட்டு. செங்கல்பட்டோட மறுபெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கழு நீர். ஓகேங்களா? செங்கழு நீர்ப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது செங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? செங்கை. இதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. செங்கல்பட்டுக்கு செங்கழு நீர்ப்பட்டு, செங்கை அப்படிங்கிற பெயரில் அதோட மறு பெயராக இருக்குது. அடுத்தது பழனி. இதோட மறு பெயர் என்ன? பழனியோட மறு பெயர் என்ன? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆவினம் குடி. திரு ஆவினம் குடி, திரு ஆவினம் குடி. ஓகேங்களா? திரு ஆவினம் குடி, இதுதான் பழனிக்குண்டான இது. அடுத்தது திருத்தணி. திருத்தணியோட மறு பெயர், திருத்தணியோட மறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிகை. திருத்தணி, திரு திருத்தணிகை தான். திருத்தணிகை, திருத்தணி, திருத்தணிகை, கை மட்டும் வெளில வரும். ஓகேங்களா? இதுதான் இதோட மருவு பெயராக இருக்குது. ஸோ அடுத்தது தர்மபுரி. தர்மபுரியோட மருவு பெயரை பார்க்க போகிறோம். தர்மபுரியோட மருவு பெயர். ஸோ வீடியோவுக்கு லைக்கை போட்டு விடுங்க. ஓகேவா? தர்மபுரி. ஸோ இதோட மருவு பெயர் வந்து தகடூர். தர்மபுரிக்கு தகடூர். சேலம். சேலத்தோட ம மருவு பெயர் வந்து சேரளம். சேரளம், சேரளம் அப்படின்னு வரும். தாம்பரம். தாம்பரத்தோட மருவு பெயர் என்ன அப்படின்னா தர்மபுரம். தர்மபுரம், தர்மபுரம் அப்படின்னு வரும். தர்மபுரம். ஓகேங்களா? தர்மபுரம் அப்படின்னு வரும். ஸோ அடுத்தது திண்டுக்கல். திண்டுக்கல்லோட மறு பெயர் என்ன? திண்டுக்கல்லோட மருவு பெயர் ஆன்சர் என்ன? திண்டீஸ்வரம். திண்டீஸ் திண்டீஸ்வரம். திண்டுக்கல்லோட மறு பெயர் திண்டீஸ்வரம். ஓகேங்களா? திண்டீஸ்வரம். அடுத்தது திருச்செந்தூர். திருச்செந்தூரோட மறு பெயர் என்ன அப்படின்னா திரு சீரலைவாய். திருசீரலைவாய் அப்படிங்கிறது தான் திரு சீரலைவாய். திருச்செந்தூரோட மறுபெயர் என்ன? திருச்சீரலைவாய். ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் கொஞ்சம் மோசமாக இருக்குன்னது. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தோட மறு பெயர். ஸ்ரீரங்கத்தோட மறு பெயர் என்ன? ஆன்சர் என்ன? திருவரங்கம். திருவரங்கம். ஓகேங்களா? திருவரங்கம். அடுத்தது சிதம்பரம். சிதம்பரத்தோட மறு பெயர் என்ன? சிதம்பரத்தோட மறு பெயர் என்ன? தில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தில்லை, தில்லை நடராஜர். ஓகேங்களா? தில்லை தான் சிதம்பரத்தோட மறு பெயராக இருக்குது. அடுத்தது பழவேற்காடு. பழவேற்காடோட மறுபெயர் அப்படின்னா புலிக்காடு. புலி காடு, புலிக்காடு அப்படிங்கிறது அதோட மறுபெயர். வேதாரண்யம். வேதாரண்யம் இதோட மறுபெயர் வந்து திருமறைக்காடு. திருமறை காடு, திருமறைக்காடு, திருமறை காடு. ஓகேங்களா? திருமறைக்காடு. அடுத்தது திண்டிவனம். இதனுடைய மறுபெயர் என்ன? திண்டிவனத்தோட மறுபெயர் புளியங்காடு. புளியங்காடு, புளியங்காடு, புளியங்காடு தான் இதனுடைய மறுபெயராக இருக்குது. அடுத்தது வத்தலக்குண்டு. வத்தலக்குண்டோட மருவு பெயர் வந்து வெற்றிலை குண்டு. வெற்றிலை குண்டு. ஓகேங்களா? வெற்றிலை குண்டு, வெற்றிலை குண்டு. பொள்ளாச்சி இதனுடைய மறுபெயர் அப்படின்னா பொழிலாட்சி, பொழில் ஆட்சி, பொழிலாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது மதுரை. மதுரையோட ஓல்டு நேம் அப்படின்னா மதிரை அப்படின்னு சொல்லுவாங்க, மதிரை. அடுத்தது உங்களுக்கு ஒகேனக்கல். ஸோ ஒகேனக்கல், ஒகேனக்கலோட மறுபெயர் என்ன? ஒகேனக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்குது. உகு நீர்க்கல், உகு நீர்க்கல் அப்படிங்கிற ஒரு பேரும், புகை நற்கல் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. புகை நற்கல், புகை நற்கல் அப்படிங்கிற ரெண்டு பேர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சோழலிங்கபுரம், சோழலிங்கபுரம் இதோடைய மறு பேர் வந்து சோளிங்கர். ஓகேங்களா? சோளிங்கர், சோளிங்கர் அப்படிங்கிறது அதோடைய மறு பெயராக இருக்குது. அடுத்தது கயத்தாறு. ஸோ கயத்தாறு இதனுடைய மறு பெயர் என்ன அப்படின்னா கசத்தி அப்படின்னு வரும். கசத்தி ஆறு, கசத்தி, கசத்தி ஆறு. ஓகேங்களா? கயத்தாரோட மறுபெயர் கசத்தி ஆறு. லால்குடி, லால்குடியோட மறுபெயர் வந்து தவத்துறை, தவத்துறை, தவத்துறை அப்படின்னு வருதா. அடுத்தது திருச்செங்கோடு, திருச்செங்கோடு, திருச்செங்கோடு இதனுடைய மறுபெயர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், திருக்கொடி மாட செங்குன்றூர். திருக்கு திருக்கொடி திருக்கொடி மாட செங்குன்றூர். ஓகேங்களா? செங்குன்றூர், செங்குன்றூர். ஓகேவா? இது திருச்செங்கோடு. அடுத்தது சிவகங்கை. சிவகங்கையோட மறுபெயர் என்ன? ஆன்சர் என்ன? நாலு கோட்டை, நாலு நாலு கோட்டை அப்படிங்கிறது தான் சிவகங்கைக்கான மறுபெயர், நாலு கோட்டை அப்படின்னு அழைப்பாங்க. பழவந்தாங்கல் இதனுடைய மறு பெயர் என்ன அப்படின்னா பல்லவன் தாங்கல், பல்லவன், பல்லவன் தாங்கல், பல்லவன் தாங்கல். ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன இருக்குது? பழமுதிர் சோலை, பழமுதிர் சோலை இதோட ம பெயர் அப்படின்னா உண்மையான பெயர் வந்து பழம் உதிர் சோலை, பழம் உதிர் சோலை, அடுத்தது விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்துக்கு முதுகுன்றம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பேர். முது குன்றம், முதுகுன்றம். தாராசுரம். தாராசுரத்துக்கு வந்து ராஜராஜேஸ்வரம், ராஜ வரம், ராஜராஜேஸ்வரம் அப்படிங்கிறது அதனுடைய மறு பெயராக இருக்குது. உறையூர். உறையூர் அப்படிங்கிறது உறந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. உறந்தை. ஓகேங்களா? உறையூருக்கு வந்து உறந்தை. திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரி அப்படின்னு இப்போ அழைக்கப்படுது. இந்த ஊரோட பேர் வந்து குருகை அப்படிம்பாங்க. குருகை, குருகை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராமநாதபுரம் வருது. ஸோ ராமநாதபுரம் இதனுடைய மறுபெயர் வந்து முகவை. ராமநாதபுரத்துக்கு முகவை, அதான் அதனுடைய மறுபெயராக இருக்குது. சிங்காநல்லூர். சிங்காநல்லூருக்கு சிங்கை. அடுத்து நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு ஆல்ரெடி நாகைங்கிற ஒரு பேர் பார்த்துருக்கோம். இன்னொரு பேர் வந்து நாஞ்சி. ஓகேங்களா? நாஞ்சி. மயிலாடுதுறை. ஸோ மயிலாடுதுறைக்கு ஆல்ரெடி மயிலை அப்படிங்கிற ஒரு பேர் பார்த்துருப்போம். சாரி சாரி மயிலை கிடையாது, மாயூரம், அது வேற. ஓகேங்களா? மாயூரம் அப்படிங்கிறது மயிலாடுதுறையோட ம மறு பெயர் மாயூரம். ஓகேங்களா? கரிவலம் வந்த நல்லூர். கரிவலம் வந்த நல்லூருக்கு மறு பெயர் அப்படின்னா கருவை, கருவை, கருவை அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையோட மறுபெயர் அப்படின்னா அருணை, அருணை, அருணை அப்படிங்கிறது அதோடைய மறுபெயர். கருந்தட்டைக்குடி, இதனுடைய மறுபெயர் என்னன்னா கரந்தை, கரந்தை அப்படிங்கிறது தான் கருந்தட்டைக்குடியோட மறுபெயர். அடுத்து பாருங்க பைம்பொழில், சாரி பைம்பொழில், இதோடைய மறுபெயர் அப்படின்னா மறுபெயர் அப்படின்னா பம்புலி, பம்புலி அப்படிங்கிறது தான் அதோடைய மறுபெயராக இருக்குது. அடுத்தது சோழ நாடு அப்படின்னா சோ நாடு. ஓகேங்களா? சோ நாடு அப்படி சோ நாடு அப்படிம்பாங்க, சோநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கொடைக்கானல். கொடைக்கானல் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா கோடை அப்படின்னு சொல்லுவாங்க. கோடை, கோடை. பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டையை பாளை அப்படின்னு அழைப்பாங்க, பாளை. உசிலம்பட்டியை உசிலை அப்படின்னு அழைக்கிறாங்க, உசிலம்பட்டியை உசிலை அப்படின்னு அழைக்கிறாங்க. காஞ்சிபுரம் காஞ்சி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வேதாரண்யம்.
வேதாரண்யம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட மறுபெயர் வந்து வேதை, வேதை. ஓகேங்களா? வேதை அப்படிங்கிறது தான். பணக்குடி, இதோட மறுபெயர் வந்து பனவை. அடுத்தது சூரலூர், இதோடைய மறுபெயர் வந்து சூலூர். திருவாவூர், இதனுடைய மறுபெயர் என்னன்னா ஆரூர். ஆரூர் அப்படிங்கிறது தான் இதனுடைய மறுபெயராக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது திண்டிவனம். ஸோ திண்டிவனத்தோட மறுபெயர் அப்படின்னா முந்திரி வனம், திந்திரி வனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முந்திரி வனம். எம் தந்தை அப்படின்னா எந்தை அப்படிங்கிறது அதோட மறுபெயர் எந்தை. அம்பா சமுத்திரம், இதோடைய மறுபெயர் வந்து அம்பை. அடுத்தது பரமகுடி, பரமகுடியோட மறுபெயர் வந்து பரம்பை, பரம்பை. ஓகேவா? பரம்பை, பரம்பை. அடுத்தது என்ன இருக்கு? அலங்காநல்லூர். ஸோ அலங்காநல்லூரோட மறுபெயர் என்னன்னா அலங்கை, அலங்கை. மாமல்லபுரம், இதனுடைய மறுபெயர் வந்து மகாபலிபுரம், மகாபலிபுரம். ஓகேங்களா? ஸோ இதோட இன்னைக்கு உண்டான லைவ் வீடியோ முடியுது. ஸோ லைவை ஃபுல்லாக பார்த்தவங்க மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.